என்னமோ சுதந்திர தினத்தை கொண்டாடுறதுல போய் சிக்கி சத்த மாதிரி கொண்டாடிட்டு இருக்க நீ. நீ சாக வேண்டிய ஆள் தான். ஆனா இது பரிதாபமா இருக்கு, அதான் பிரச்சனை.
விஜயுடைய கரூர் பரப்புரையின் போது விஜயை பார்ப்பதற்காக வந்த மக்கள் கிட்டத்தட்ட குழந்தைகள்லாம் உட்பட 41 பேர் உயிரிழந்திருந்தாங்க. அப்போ அது குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. எப்போனா நேற்றைய பொதுக்கூட்டத்தில் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. விமர்சனம்னு சொல்கிறத விட ஒரு ஆதங்கம்னு சொல்லலாம். விமர்சனம்னா இது சரியா இல்லை, இதை வந்து சரிப்படுத்தணும் அப்படின்னு அது குறித்தான கருத்துக்கள் அது அது வந்து அது மாதிரி போயிடும். ஆனால் ஆதங்கம் அப்படிங்கிறது அண்ணன் சீமான் அவர்கள் பேசியது இப்படி நடந்துருச்சு, இதெல்லாம் என்னடா டே சொல்லியும் கேட்க மாட்டீங்க, ஒன்றும் புரிஞ்சும் தொலைய மாட்டேன், உங்களுக்கு எப்போதான்டா அறிவு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான ஆதங்கத்தில் ஒரு விஷயத்த பேசினாங்க. அதை எடுத்துக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை எடுத்துக்கிட்டு வெட்டி பார்த்தீர்களா 41 பேருடைய உயிரை அந்த இறப்பை எவ்வளவு கேவலப்படுத்தி சீமான் பேசாத பாருங்க அப்படின்னு யார் பரப்புறா? தாவேக்காரன் பரப்பிட்டு இருக்கான். இது எவ்வளவு கேடுகட்டத்தனம், எவ்வளவு இழிவான செயல் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்களுடைய வளர்ப்பு அப்படி, வளர்ப்புன வளர்றதே இல்லை, எவனும் சொல்லிக் கொடுக்குறதும் கிடையாது. அந்த பாட்டில் குண்டாங்குறம் வந்துட்டு இருக்காங்க. வாருங்கள் உறவுகளை, இதை பற்றி கொஞ்சம் விரிவாக பேசலாம்னு நினைக்கிறேன். அதற்காக தான் இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத நானே போட்டு விடுறேன் பாருங்க. அப்படியே போட்டு விட்டோம்னா காப்பிரைட் பிரச்சனை வருது, அதனால இப்படியே போட்டு விடுறேன் பாருங்க.
நீ மயக்கத்தில் இருக்க. ஒரு பக்கம் சாதி மயக்கம், அப்படி அப்புறம் மதம், அப்புறம் சாராயம், அப்புறம் திரை கவர்ச்சி, திரை மயக்கம். என்னமோ சுதந்திர தினத்தை கொண்டாடுறதுல போய் சிக்கி சத்த மாதிரி கொண்டாடிட்டு இருக்க நீ. நீ சாக வேண்டிய ஆள் தான். ஆனா இது பரிதாபமா இருக்கு, அதான் பிரச்சனை.
நீ சாக வேண்டிய ஆளு தான் அப்படின்ட்டாங்கல்ல, அதை தூக்குடா அப்படின்னு பார்த்தீங்களா, இந்த 41 பேர் நீங்கள் சாக வேண்டிய ஆட்கள் தான் அப்படின்ட்டு சீமான் சொல்கிறார் அப்படின்னு இவங்க பரப்புறாங்க. நீ யோசிச்சு பாருங்க, ஆனால் சீமான் அவர்கள் அந்த அர்த்தத்தை சொன்னாங்களா? நல்லா மறுபடியும் போட்டுவிடுறேன் பாருங்களேன்.
நீ சாக வேண்டிய ஆள் தான். ஆனா இது பரிதாபமா இருக்கு, அதான் பிரச்சனை.
நீ சாக வேண்டிய ஆளு தான், நீனா அவரும் அவங்க மட்டும் கிடையாது, நம்ம எல்லாருமே என்றைக்காவது ஒரு நாள் சாக வேண்டிய ஆட்கள் தான். ஆனால் ஒரு நடிகரை பார்க்க போய் கூட்ட நெரிசலை செத்துட்டான், ஒரு நடிகருடைய பதாகைக்கு பால் ஊத்த போகும்போது அங்கே பதாகையிலேருந்து கீழே விழுந்து செத்துட்டான், கள்ளச்சாராயம் குடிச்சு செத்துட்டான், சாராயம் குடிச்சு செத்துட்டான், இந்த மாதிரியான செய்திகளை கேட்கும் போது எவ்வளோ இழிவாக இருக்குது. ஒரு பிறப்பு, இங்கே ஒருத்தவங்க பிறக்கிறாங்க அப்படின்னாலே அவங்க வந்து அவங்களுடைய இறப்புங்கிறது முடிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. அது முடிவு செய்யப்பட்டிருக்கோ முடிவு செய்யப்படல, என்னைக்கு இருந்தாலும் அவங்க பிறப்புன்னு தான் இறப்புன்னு இருக்கு. ஆனால் இறக்கும்போது பிறப்பு நமக்கு சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்கணும். நம்ம எதற்காக செத்தோம்? ஒன்று இயற்கையில் நமக்கு வந்து மரணம் வரும், இல்லைன்னா இந்த மக்களுக்காக போராடி போராட்ட களத்தில் ஏதோ ஒரு மக்களுக்காக வாழ்ந்து சாவு அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அதுதான் வரலாற்றில் தங்கும், வரலாற்றில் நிற்கும், வரலாறு பேசப்படும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்வாக, அப்படிப்பட்ட ஒரு இறப்பாக இருந்தால் தான் அது பெருமை.
உயிரோடு இருக்கும் வரைக்கும் மக்களுக்காக மண்ணிற்காக உண்மையை பேசி பிழைப்பு நடத்தாம, எப்படின்னா அந்த திமுக அதிமுக போல அங்கே போல அந்த மாதிரியான கட்சிகளை சேர்ந்து பிழைப்புக்காக அரசியல் இல்லாமல் மக்களுக்காக பேசி மரணிப்பதே சிறந்த மரணம் என்று பார்க்க முடிகிறது. அதான் உண்மையும் கூட. அப்படி இருக்கக்கூடியவங்க தான் நம்ம இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கோம். யாரெல்லாம் மக்களுக்காக நின்றாங்களோ, யாரெல்லாம் மக்களுக்காக போராடினாங்களோ அவங்கள தான் இன்னைக்கு நம்ம தலைவர்களாக வைத்துக் கொண்டிருக்கோம். காலத்திற்கு நிற்பாங்க, இறந்தும் வாழ்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு இறப்பாக இருக்கணுங்கிறத தான் நான் seeman அவர்கள் சொல்றாங்க. எப்படி தான் சாதாரண போறீங்க, ஆனால் இது பரிதாபமா இருக்குடா. ஏன்னா நீங்க ஒருத்தர் நடிகரை போய் பார்க்க போறீங்க, அங்கே அந்த நடிகரை பார்க்க போய் செத்துட்டான் அப்படின்னு சொல்லும்போது எவ்வளவு அந்த இறப்பே கொச்சப்படுத்த விதத்தில் போயிருது பத்திலா, அந்த இறப்பே கேவலமாக போயிருது பத்திலா. அதை தான் சொல்கிறோம். இப்போ நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? அந்த குழந்தைகள் இறப்பு இருக்குல்ல, அதை நம்ம ஏற்றுக்கவே முடியலங்க. இப்போ இவன் நடிகர் பார்க்க போகிறேன், ஒரு இவங்க விஜய் கட்சிக்காரங்க விஜயை பார்க்க போகிறாங்க, இவன் சாகுறான்னு வச்சுக்கலேன், இது கொழுப்படுத்து போகுது, இந்த கூட்டத்துக்குள்ள சாகுதுன்னு வச்சுக்கலாம். பச்சை குழந்தைய கூட்டு போய் கொண்டுட்டாங்க, அது கொலை இல்லையா? பச்சை குழந்தைக்கு தெரியுமாங்க? ஒரு வயசு குழந்தைக்கு, 2 வயசு குழந்தைக்கு விஜய்னா நடிகர், அதுக்கு எதுவுமே தெரியாது. இந்த நாய்களை கூட்டு போய் கொண்டு விட்டாங்க. இது பரிதாபமா இருக்குமா இருக்காது நினைக்கும் போது? இந்த உலகத்துல பிறக்கக்கூடிய ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு காரணம் இருக்கும். ஆனால் எதுவுமே இல்லாமல் ஆக்கி விட்டாங்க பாருங்க. வேதனையா இருக்குமா இருக்காதா? இதோட பெரிய வேதனை என்ன தெரியுமா? அந்த மாதிரி 41 பேர் உயிரிழந்திருக்காங்கல்ல, அதுல ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு அம்மா பேசுறாங்க. அதை பார்க்கும்போது தான் நமக்கு பெருத்த வேதனையா இருக்கு. நான் அதே போட்டுறேன் பாருங்க,
பையன் என்னன்னு நினைச்சு அந்த கட்சிக்கு போனானோ, பிறந்ததுல இருந்து என் பையன் அந்த கட்சியை நினைச்சேன். பூத்துலயே உட்காருவியா, பூத்துலயே உட்காரு.
திருப்பி போட்டுறேன்.
பையன் என்னன்னு நினைச்சு அந்த கட்சிக்கு போனானோ, பிறந்ததுல இருந்து என் பையன் அந்த கட்சியாவே நினைச்சேன். பூத்துலயே உட்காருவியா, பூத்துலயே உட்காருவியா. என் பையன் நினைச்சது நிறைவேற வேணும், அதுதான் எங்களுக்கு ஆசை. அவர் சரி, அது தலைவருக்கு வர வேணும், விஜய் வர வேணும்.
என்ன என்ன நிறைவேறணும்னு நினைக்கிறீங்க நீங்க? யாருங்கம்மா? விஜய்ங்களா? கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில்ல என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு. என் பையன் இருந்தா போதும்.
இதை கேட்கும் போது எப்படிங்க நம்ம எளிமையாக கடந்துட்டு போக முடியுது? அவங்க மையம் செத்துட்டாங்களாம். அந்த அம்மா பார்க்கும்போது நமக்கு என்ன சொல்றதுனே தெரியல. வயசானவங்களா இருக்காங்க, வந்து சொல்லவும் முடியல. இப்படியா திரைக்கவர்ச்சி நம்ம வந்து அடிமையாக கிடக்கணும்? ஏங்க, இங்க இருக்கக்கூடிய சாராயத்தை குடிச்சா கூட தூங்கி எந்திரிச்சா போத தெளிஞ்சிரும், தூங்கி எந்திரிச்சோம்னா போத தெளிஞ்சிரும். ஆனால் இவங்க மயம் செத்தா கூட பரவாயில்ல, அதுவும் பிரச்சனை கிடையாது, இதே மயம் மாதிரி விஜய் இருக்காரே அப்படிங்கிறாங்கன்னா எப்படி அதை நம்ம ஜீரணிக்க முடியாது? நம்மளாலே ஜீரணிக்க முடியல. ஆனால் இப்படி இருக்காங்கன்னா அப்போ எவ்வளோ பெரிய போதமாக இருங்க. திரை கவர்ச்சி போதங்கிறது எவ்வளோ பெரிய ஆபத்தான போதங்கிற பாருங்க. இன்னொரு அம்மா இது சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னொரு அம்மா சொல்கிறாங்க, பச்சை குழந்தை இறந்து போச்சு, குழந்தை தான் இறந்து போச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்தாலும் நம்ம விஜய் நான் வந்து அப்படி கிட்ட இருந்து பார்த்துட்டேன்ல, அதுக்கு வந்து ஒரு நஷ்டீடாக கொடுத்த மாதிரி நினச்சிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதை இதை இது இப்படி பேசக்கூடிய கூட்டத்தை வைத்து கொண்டு நம்ம ஏதாவது சாதிக்க முடியுமா? தமிழ்நாட்டில் ஒரு நல்லாட்சியை கொண்டு வர முடியுமா? இப்படிப்பட்ட ஒரு கிறுக்கு கூட்டத்தை, பைத்தியக்கார கூட்டத்தை வச்சிருக்கக்கூடிய விஜயை நம்பி நீங்கள் ஓட்டு போடினா நாளைக்கு தமிழ்நாடு எப்படி இருக்குங்கிற யோசிச்சு பாருங்க. பச்சை குழந்தை செத்துச்சா விஜய் பார்த்ததுக்கான கிட்ட நின்று பார்த்ததுக்கான ஒரு நஷ்ட ஈடாக நான் நினைத்துக் கொள்கிறேன் அப்படின்னு ஒரு அம்மா சொல்றாங்க. இதுக்கு பேர் தாங்க தற்கொலை கூட்டம். நம்ம வீட்டு பிள்ளைய நம்ம சொல்லுவோம், அப்படி நம்ம வீட்டு ஒரு இறப்பு நடந்துச்சுன்னா நம்ம தாங்கிக்க முடியுமா? ஒரு ஆட்டுக்குட்டியை வந்து பைக்கில் அப்புறம் அடிச்சு கொண்டா கூட நம்மளால தாங்க முடியாது. அது என் புள்ளைய பறி கொடுத்துட்டு விஜய் பார்த்துட்டேன்ல, விஜய் என் புள்ள போனால் என்ன பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ இதை பார்க்கும்போது ஒரு ஆதங்கம் வருமா வராதா? அந்த ஆதங்கத்தில் நான் seeman அவர்கள் பேசுகிறாங்க. இந்த மாதிரி என்னைக்கு தான் சாக தான் போறீங்க, சாக வேண்டிய கூட்டம் தான், ஆனால் இப்படி போய் செத்ததை தான் பரிதாபமாக இருக்குங்கிறாங்க. உடனே பார்த்தீங்களா இழிவுபடுத்தினாங்க. ஏண்டா உங்களை விட வாடா. ஆனால் seeman அவர்கள் மரணத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய நபரா? மரணத்தை இழிவு செய்யக்கூடியவரா? ஒருத்தர் இறப்புல வந்து அவர் விமர்சிக்கக்கூடியவரா? ஆனால் seeman அவர் சொன்னதுக்கான காரணம் வேற, இந்த நாய்கள் பரப்பக்கூடிய காரணம் வேற. அவர் பூச்சிக்கும் வண்டுக்கும் புழுக்கும் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் seeman உலக உயிர்களுக்கான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். அடுத்து கடல் மாநாடு போட போறோம். இப்படி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்படி அவதூறு பரப்புறாங்க பாருங்க. வெறி வருமா வராதாங்க? விஜய் வீடியோ கால் கேட்டாப்லையா, எம்எல்ஏ வருத்தம் இருக்காமா அப்படி. வருத்தம் இருக்காதே உண்மையெல்லாம். என்னையா கேள்வி கேட்குற நீ, வருத்தம் இருக்கா கேட்டிருக்காரு. இந்த அம்மா சொல்றாங்க அதில் என் மேலே வருத்தம் இருக்கான்னு கேட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னாங்களா. ஏன்னா மக்களுக்கு வந்து இந்த மாதிரி அறகுறையோடு இருக்கக்கூடிய இந்த திரைக்கவர்ச்சியில் மூழ்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு விஜய் வந்து ஒரு தெய்வம் போல தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதனால உங்க மேலே வருத்தம் இல்லையா? காசு வந்தால் போதும்னு நினைக்கிறாங்க. செத்தாச்சு காசு கொடுத்தா போதும் அப்படின்னு. இப்படியாங்க மக்கள் இருக்கிறது? உயிர்களுக்கு மதிப்பே கிடையாதா? இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட கூட்டம் அதிகாரத்திற்கு வந்துடவே கூடாது, வந்துடவே கூடாது. தவெக கூட்டம் போல ஒரு கேடுகட்ட ஒரு சக மனிதனுடைய இறப்பில் கூட ஒரு சின்ன கண்ணீர் வடிக்க கூடாத தலைமறைவான இந்த கூட்டம் அதிகாரத்துக்கு வந்துடவே கூடாது. ஓடி போயிட்டாங்கல்ல சம்பவம் நடந்த அன்னைக்கு தொடர்ச்சியாக ஒரு வாரமாக எங்க போனாங்க? தலைமறைவாக இருந்தாங்க. ஒரு வழக்குக்கு பயிர்ந்துட்டு குற்ற உணர்ச்சி கொஞ்சம் உணர்ச்சியா கலந்து வந்திருப்பாங்க. விஜய் வரல முடியல, சரி இரண்டாம் கட்ட தலைவருங்க, மூன்றாம் கட்ட தலைவருங்க, ஒருத்த வரலையே. ஆனா இந்த மக்கள் அம்பேல்னு விட்டுட்டு போன உயிரிழந்தவருடைய உடலுக்கு ஒரு மாலை கூட போடாத இந்த கூட்டத்தை நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய மக்களை நினைக்கும் போது நம்ம என்ன சொல்றது? உறவுகளை சிந்தித்து பாருங்கள். இன்னுமா விஜய் விஜய் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கஷ்டம். இந்த அரகுற தற்கொலை கும்பல், தவெக கும்பல் இருக்குல்ல, நீ என்ன வேணா நீ போடு, வெட்டி போடு, ஒட்டி போடு, திமுக காரன் என்ன பண்ணுவானோ அதே வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. நீ பண்ணுப்பா, நீ வா, தேர்தல் காலத்துக்கு வருவீங்கல்ல, அப்ப இன்னும் தெரியும். நார் நாரா கிழிச்சு எரியிறமா இல்லை மட்டும் பார்த்து தவெக.
புரிந்து கொள்ளும் உறவுகளே, ஆனால் seeman அவர்கள் இதை தான் சொன்னாங்க. ஆனால் seeman அவர்கள் யாரையும் தரக்குறைவாக பேசக்கூடிய நபர் கிடையாது. இதுபோல அநாகரிகமாக சித்தரிக்கக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக தவெகக்காரன் பண்ணிட்டு இருக்கான், திமுக காரன் பண்ணிட்டு இருக்கான். இதற்கான சரியான பதிலடியை மக்கள் 2026 தேர்தலை கொடுக்கணும். செருப்பு கழட்டி அடிச்ச மாதிரி தவெக ஒன்றும் இல்லாம ஆக்கி விடணும். நன்றி உறவுகளே.